M N T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நாளும் ஒரு நற்சிந்தனை என்ற நிகழ்விற்கு அன்போடு வரவேற்கின்றோம். இன்று வினை தூய்மை என்ற தலைப்பில் உரையாட வந்துள்ளேன். ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை என்பது கண்டிப்பாக உண்டு. நல்லது செய்தால் விளைவு நன்மை தரும், தீயது செய்தால் தீமையே வந்து சேரும் என்பது பிரபஞ்சத்தின் நீதி. அந்த வகையில் அரக்க குலத்தின் மன்னராகிய இரணியனுடைய தம்பி இரண்யாக்கன் ஆவார். அவரது கண்கள் தங்க நிறத்தில் எப்பொழுதும் ஜொலித்து கொண்டே இருக்குமா. மிக சிறந்த பலசாலி கூட. தனது வீரத்தினை கொண்டு எவரையும் எப்படியாவது வெல்ல வேண்டும் என்று துடித்தார். இவரை கண்டு அனைவருமே அஞ்சினர். இவர் முன்பாக எவரும் நிற்க முடியாது. அப்படிப்பட்ட வீரம் பொருந்தியவர் இவர். ஒரு நாள் தேவர்கள் வாழ்கின்ற தேவலோகம் சென்று அவர்களை மதிக்காது அடித்து விரட்டி அங்கிருந்த பொருட்கையெல்லாம் கொள்ளையடித்தார் இரண்யாக்கன். மேலும் நாலாபுரமும் சென்று தனக்கு எதிரிகளே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு எல்லோரையும் வெல்லக்கூடிய ஆற்றல் படைத்தவர் இவர். இருப்பினும் அவரது ஆசை அடங்கவில்லை. இந்த உலகின் மொத்த உருவமும் திகழ்பவர் யாரென்றால் பூமாதேவி அன்னை. அந்த பூமாதேவி அன்னையை சிறைப்பிடிக்க வேண்டும் என்ற ஒரு ஆணவத்தின் உச்சிக்கு செல்கிறார். பூமாதேவி அன்னையை சிறைப்பிடித்து உலகத்தின் அதிபதியாக தான் ஆள வேண்டும் என்ற ஒரு ஆணவத்தின் உச்சிக்கு செல்கிறார். பலரும் எடுத்து கூறுகிறார்கள், நம்மை வாழ வைப்பது பூமாதேவி அன்னை, அன்னையை போய் சிறைப்பிடிக்கிறாயா? வேண்டாம் வேண்டாம், விபரீதங்கள் பெரிதாக ஆகிவிடும், வேண்டாம் என்று பலரும் எடுத்துரைக்கிறார்கள் இரண்யாக்கனுக்கு. ஆனாலும் அவன் ஆணவத்தின் உச்சியிலேயே சான்றோர்களுடைய பேச்சை கேளாது பூமாதேவியை சிறைப்பிடித்தார். வரம்பு மீறிய அரக்கனுடைய செயல்களை பலரும் கண்டு கண்கலங்குகிறார்கள். ஆணவத்திற்கு எல்லைக்கு மேல் சென்ற இரண்யாக்கனை திருமால் ஒரு பன்றியின் அவதாரம் எடுத்து இரண்யாக்கனை கொன்றார். காலம் காலமாக நம் முன்னோர்கள் ஆணவம் என்பதை தவிர்த்து அன்பின் வழியில் நடக்க வேண்டும் எடுத்துரைத்தார்கள். அளவுக்கு மீறிய ஆணவம் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக நமக்கு அழிவைதான் தரும். நண்பர்களே, வீரமும் பலமும் எதுக்கென்றால் வறியவர்களுக்கு உதவிட, எளியவர்களுக்கு இரக்கம் காட்டிட, பலத்தை கொண்டு பிறருக்கு மகிழ்வை தருவிட. இதுதான் நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்த நெறி. வீரத்தை கொண்டு ஒருவனை அடிமையாக்கக்கூடாது, பலத்தை கொண்டு ஒருவனை மிரட்டிவிடக்கூடாது. அந்த பலத்தையும் வீரத்தையும் கொண்டு மற்றவருக்கு உதவிட வேண்டும். அதுதான் நம் முன்னோர்கள் செல்வத்தின் பயன் ஈதலே என்று சொல்லியிருக்கிறார். நண்பர்களே, வள வளர்கின்ற நம் குழந்தைகளுக்கு அறத்தை போதிப்போம், அன்பை போதிப்போம். நல்லது செய்தால் விளைவு நன்மையே தரும், தீயது செய்தால் விளைவு தீமைதான் வரும் என்று கூறி மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.